அக்காவும் தங்கச்சியும் பாருங்கள் எப்படி பானிபூரி சாப்பிட்றாங்கன்னு. இப்போ பாருங்கள், கோனா Cone ice cream
ஏய், அது சாப்பிட்டு தான் சாப்பிடு. cone வெண்ணிலா தான் உள்ளுக்கு.
வெண்ணிலாவா என்னென்ன தான் நின்று சாப்பிட்ற. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா பக்ரீத் செலிப்ரேஷன் வீடியோ தான். இப்போ தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், அக்கா புது ட்ரெஸ் போட்டிருக்கு. அப்புறோட பக்ரீத்தோட ட்ரெஸ்ஸை பாருங்கள்,
இறக்கி விடுங்க கீழே.
அழகாக இருக்கும் பாருங்கள், சூப்பராக நியூ மாடலாம்.
ஏய், சூப்பரா இருக்காங்க சூப்பி குட்டி.
அப்புறம் நீ வா, அப்புறம் ட்ரெஸ் பாரு.
அப்புரிய ட்ரெஸ் பாருங்க, சூப்பரா இருக்கு. அப்ரிக்கு சூப்பர் ட்ரெஸ் அப்ரிக்கு.
ஆ, அது எனக்கும் புது ட்ரெஸ் தான்.
ஆமா, இங்க பாருங்க அம்மாவுக்கு புது ட்ரெஸ்ஸு.
ஆமாம்,
இங்க பாருங்க அப்புறம் அவ. சரி வாங்க.
அப்படியே ஒன்றையும் காமிக்கிறேன் கொண்டா. அப்படியே மதுவையும் பாருங்கள். ஆனால் மது வந்து பழைய ட்ரெஸ் தான்.
ஆ, பழைய ட்ரெஸ் தான்.
ஆமாம், புது ட்ரெஸ்னால் எங்கேயாச்சும் போனால் போட்டுக்கலான்னு.
ஆமா,
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இனி என்னென்ன நடக்குது, என்ன சாப்பாடு செய்கிறோம்னு பார்ப்போம் வீடியோவில்.
அப்படிக்கு
ஃப்ரெண்ட்ஸ், கீழே இறங்கி போகிறோம். மொட்டை மாடிக்கு வந்தோமா, இப்போ கீழே இறங்கி போகிறோம்.
அப்புறம் பாருங்க இறங்கி வரேன்.
அப்புறம் இறங்கி போ. ஆனால் இந்த மாடிக்கு கம்பி போடல ஏமாது. இந்த இறங்கி போங்க. இறங்கி கீழே போகிறாங்க. இங்கே போகணும் கீழே. அங்கே இருக்கு பாருங்க, இங்கே போகணும். கீழே போயிட்டு பார்ப்போமா. ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி மட் இன்னைக்கு பக்ரீத்துக்கு எங்கள் அம்மா வீட்டில் மட்டன் குழம்பும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் அப்புறம் வந்து ப்ளவ் ப்ளவ் தானே, அதை எடு பார்ப்போம். ப்ளவ் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் லேட்டாக எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறோம். வந்து வெந்துட்டுருக்கு. ஒரு இது எடுத்தாச்சு சிக்ஸ்டி ஃபைவ். இது வந்து மட்டன் குழம்பு. தம்பி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மட்டன் குழம்பு உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக செஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு எங்கள் மாமனாருக்கு இப்போ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அதுக்கு தான் எடுக்க போகிறோம்.
ரெடி ஆயிடுச்சு.
எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கா? இன்னும் எடுக்கலை, இனிமேல் தான் எடுக்க போகிறோம். அப்படியே கரண்டி வச்சு எடு, கரண்டி வச்சு இப்படி பொல பொலன்னு இருக்கான்னு பார்ப்போம். எப்படி பொல பொலன்னு இருக்கு பாருங்க. நல்லா அடைஞ்சி போயிருந்தால் நல்லா இருக்காது, இப்படி பொல பொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து இந்த மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இன்னைக்கு பக்ரீத் அன்னைக்குன்னு செம்ம சாப்பாடு. மாமனாருக்கு வந்து வீட்டுக்கு சாப்பாடு நாங்கள் இங்கேயே சாப்பிட்ருவோம், அவங்க வர மாட்டாங்களா, அதனால அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காண்டி சாப்பாடு எடுத்துகிட்டு இருக்கோம். இது கரண்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல கரண்டி.
அது என்ன நீ முந்தா நேத்தா உங்கள் கடையில் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, நல்லா இருக்கு. ஏன்னா அதில் அழகா அழகா வரும்.
தோசை அழகா வருது, அதில் சூப்பராக வருது தோசை.
ஆமாம்,
நான் தோசை வராதுன்னு நினச்சேன்.
போதும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் தானே, போதும். இதை எடுத்துட்டு இதிலே சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுருவோம்.
ம்.
நிறையா திம்பாங்களான்னு தெரியல. போதும் போதும், ஒரு ஆள் தானே, அவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
மீன் எடுத்துங்க. ம்
பிள்ளைங்கன்னா சாப்பிடும். அப்புறம் குழம்பு எடுத்துக்கோ. இதை எடுத்துக்குவா
ம்
கரண்டி, இதில் எடுத்துக்கலாமா? இது வேணாம்.
ம் இந்த
வந்து மட்டன் குழம்பு கொஞ்சமாக எடுத்துக்கோ. உருளைக்கிழங்குலாம் சாப்பிட மாட்டாங்க. உருளைக்கிழங்கு வந்து வாய்வான், நாங்கள் போட மாட்டோம். இங்கே பிள்ளைங்க இருக்குல்ல, சின்ன பிள்ளைங்க, அதனால உருளைக்கிழங்குலாம் போட்டிருக்காங்க. பாருங்க, சூப்பராக இருக்கா குழம்பு? மட்டன் குழம்பு நல்லா டேஸ்ட்டு தான். குழம்பு சோறுலாம் எடுத்தாச்சு. மாமனாருக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வரோம். ரெடி ஆகிட்டோம். அங்கே பாருங்க, மதுவா சாப்பாடு கம்மி. மது எடுத்துகிட்டு வந்துருச்சு சாப்பாடு.
இங்கே இருக்க குழம்பு நான் தெரியாம கிரேவியை ஊற்றிட்டு வந்துட்டேன்.
இந்தா இருக்குது குழம்பு. இந்த இருக்கு சோறு. இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹரி மது அவங்க அப்பா மட்டும் கடையில் இருக்காங்க. வந்ததுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டுப்பாங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், பீச்சுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அஃப்ரா ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்க. அஃப்ரா
அப்புறம் ரெடி பண்ணியாச்சு. அப்ரா போ அப்ரா போட்டிருக்க ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு பாருங்க.
அஃப்ரா பாருங்க.
அப்ராக்கும் அப்ரிக்கும் ஒரே மாதிரி நாங்கள் எடுத்து கொடுத்தோம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் பாருங்க பாருங்க, சூப்பராக இருக்கா?
சூப்பராக இருக்கா?
சூப்பரி ஏய் சூப்பராக இருக்காங்க.
ஃபுல்லாக பாருங்க. காமிக்க மாட்டாங்களாம்.
ஆ காமிக்க மாட்டாங்களாம், கோந்துரும் உங்களுக்கு.
ஆ அப்படிதான் சரி. ஆமாம், அவங்களுக்கு கோவம் தானமா வரும்.
ஆ பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பீச்சுக்கு போமா? அவங்களுக்கு பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுமா.
சொல்ல மாட்டாளாம். சரி, நம்ம வந்து பீச்சுக்கு போகிறோம். பீச்சுக்கு போயிட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பீச்சுக்கு போயிட்டே இருக்கோம். செம காத்து.
இருக்கு.
இங்கே பாருங்க அஃப்ராவை.
ஹரி அடுத்த வண்டியில வரோம்.
ஆமாம், பின்னாடி ஒரு வண்டியில வந்துட்டு இருக்கான்.
ஆமா,
செம காத்து அடிக்குது.
பீச்சில் போய்
பீச்சில் போய் பார்க்கலாம். பீச்சுக்கு போக போறோம்.
பீச் பீச் ரோட்ல திரும்பிட்டோம். நேராக பாருங்க, அதான் பீச் ரோடு.
ஆமா, நேரா போகணும் இன்னும் இல்லை.
கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர்
ஆமா. ம்
உள்ள வந்து கிட்ட போனா பாப்பா
ஆ
பீச்சுக்கு போகிற வழியில பாப்பா அழகா மரம் வச்சிருக்காங்க.
ஆமா,
இந்த ஆத்துக்குள்ள வச்சிருக்காங்க. பின்னாடி ஆறு இருக்கா, அது அது அந்த ஒரு மரம், அழகு மரம்.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இது வரைக்கும் பைக்கு கிடக்கு.
கூட்டமாக தான் இருக்கும் இன்னைக்கு பக்ரீத்னால.
அதனால நிறைய பேர் இந்த பக்கம் போட்டு போயிட்டாங்க.
ஊஞ்சல மேல இருக்கு
ஆமா பாருங்க.
ஊஞ்சல் தான் தெரியல, ஆனா கிட்ட போனா நல்லா தெரியும். கார் தான் நிறையா.
ஆமா இங்க பாருங்க.
ஆ
ஆ
நேரா பீச்சுக்கு வந்துட்டோம்.
பாருங்க ராட்டினம்லாம்.
அழகா சுத்துது.
ஆமா,
நைட்டு எல்லாம் கிரிக்கெட் வேற விளையாடுறாங்க, கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்காங்க.
இங்க நிறைய பேர் விளாண்டுட்டு இருக்காங்க.
கார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பார்க்கிங் பண்ணிருக்காங்க.
அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ காருன்னு.
நாங்க கார் எடுத்துட்டு வரல, பைக்கில் தான் வந்திருக்கோமா.
அதனால இங்க தூக்கி போட்டு போயிடுச்சு.
கார் எடுத்துட்டு வந்தா ஃப்ரெண்ட்ஸ் பீச்சுக்கு வந்துட்டோம் பாருங்க. பீச்சுக்கு இருக்கு. இப்போதான் பைக் இங்கே பார்க் பண்ண போகிறோம்.
ஆமா
பார்க் பண்ணிட்டு என் தம்பி எங்கள் அம்மாலாம் வரணும். அவங்க ரெண்டு பைக்கில் வரனால வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வந்தோடனே எல்லாரும் சேர்ந்து போகலாம் உள்ள.
ஆமா, பாருங்க செம்மையா இருக்கு.
சுற்றிலும் பாருங்க, ஊஞ்செல்லாம் நிறைய சுற்றுது. அது பயம் எல்லாரும்.
ம் பாருங்க வந்துட்டாங்க. அதோட உள்ளக்கு போறோம்.
அரியெல்லாம் வந்துட்டாங்க. அரியெல்லாம் பாரு.
அரிலாம் வந்துட்டான். அரி
அப்புறம் எங்க வர அப்புறம் அப்புறம் அவன் பாருங்க, ஒரே மாதிரி ஒரே ஆ
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சூப்பரே. ஃப்ரெண்ட்ஸ் உள்ள போயிட்டுருக்கோம். உள்ள வந்தாச்சு.
அவன் பார்த்து
கடல் கூடுவாங்களா என்னன்னு தெரில. போயிட்டுருக்கோம் இப்போதான். மாவாரே
அப்புறம் பாரு, பார் வா போலாம். என்ன கிரிக்கெட் விளையாடு. இங்க
போவோம், அவ்வளோதான். பீச்சை பார்த்தாச்சு.
அங்கே பீச் இருக்கு பாருங்க, அங்கே போகிறோம். அங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா போக சொல்லிடுவாங்க, இருட்டாயிடுச்சுன்னா. இன்னைக்கு அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம். அன்னைக்கு ரம்ஜானுக்கு வந்தப்போ இருட்டாயிடுச்சு. இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்தோம். அதுக்கு தான் பிள்ளைங்களாம் தான் வேகமாக ஓடுது தண்ணியை பார்த்தோன்னா. போயிட்டு பார்ப்போம் கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ் இங்கேருந்து பாருங்க பீச் எப்படி இருக்குன்னு. எல்லாரும் குளிச்சு குளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. எல்லாம் முன்னாடியே வந்துருப்பாங்க பாருங்க. இன்னைக்கு பக்ரீத்துனால நல்லா கூட்டமாக தான் இருக்குது ஃபுல்லாக பாருங்க. எல்லாம் முன்னாடியே போய் நிற்கிது வாங்குவான்னு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாகவே போகிறோம் கடல். சரி போ. ஃபைனலாக நம்ம கடற்கரைக்கிட்டே வந்துட்டோம். தண்ணி அலை அடிக்குது பாருங்க, பயங்கரமாக அடிக்குது. ஏ வாங்க வாங்க, கிட்டக்க பாருங்க நல்லா எல்லாரும் உட்கார போகிறாங்க கடற்கரை ஓரத்துலேயே. தார் பாய் விரித்து உட்கார போகிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்ட வந்துட்டோம்.
அங்கே பாருங்க தண்ணியை. போரி கீழே இறங்கி போ, போ கிட்ட மாட்டேன் நின்று போ.
சப்பல் அடிச்சிட்டு போயிடும், சப்பல் அடிச்சிட்டு போயிடும்.
செருப்பு கழட்டி போட்டு போங்க.
இங்கே பாத்து
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, மூணு பேரையும் தண்ணிக்கு பயமாக இருக்குது, அதனால கொஞ்சம் மேலே நிற்கிதுங்க. காலுக்கு வந்துருச்சு தண்ணி, காலுக்கு வந்துருச்சு ஃபுல்லாக. அலை வேகமாக அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க எல்லாரும் குளிக்கிறாங்க, நல்லா ஜாலியாக குளிக்கிறாங்க. பயமாக இருக்குது அப்பரிக்கு, ரொம்ப பயமாக இருக்கு. ஏன் பயமாக இருக்கா? பயமாக இருக்கான். சும்மா தண்ணி.
அலை வரப்போதான்.
வருது வருது ஏ வருதுடா, அதே பிடிச்சுவாங்க. ஜாலியாக தண்ணியில் விளாண்டுட்டோம். போலீஸ் அதுக்கு பிறகு தள்ளுறாங்க. டைம் ஆயிடுச்சுல, அதனால கொஞ்சம் அங்கே போகிறோம். போய் என்னென்ன ஏதாவது சாப்பிட்ணும். இன்னும் சாப்பிடல, ஒன்றுமே எதுவுமே வாங்கலை. நேரம் ஆகிடும்ல சாப்பிட்டா, அதனால தண்ணியில் வந்து விளாண்டோம்.
ஆமா, மட்டன் பிரியாணி சாப்பிட போறோம்.
அதான் மதியானம் சாப்பிட்டோம்ல, அப்புறம் என்ன. இப்போ போய் பீச்சில் என்ன விற்கிதுன்னு பார்ப்போம். பின்னாடி இருக்கு பாருங்க கடையெல்லாம் நிறையா. போகும்போது வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம்.
பின்னாடி தள்ளுவண்டியில டீ தான் தள்ளிட்டு போறாரு.
டீ எல்லாமே கிடைக்கும், எல்லாமே இருக்குங்க பாருங்க. பலூன் தான் வைக்கிறாங்க. பலூனை பாருங்க, அழகா இருக்கா? குதிரையில் பாருங்க பிள்ளைங்களை ஏற்றி விட்றாங்க. பீச்சில் எல்லா ஊர்லேயுமே வச்சுருக்காங்க. ஆ அப்படி சொன்னா ஆமாம். புரியா? கடற்கரையிலேருந்து வந்து இப்போ டீ வாங்க போகிறோம். பிள்ளைங்கெல்லாம் ஜூஸ் கேட்குது, நம்மளுக்கு டீ தானே வேணும், அதனால ஃபஸ்ட்டு டீ வாங்கிக்கலாம்.
மிட்டாய்
முட்டை மிட்டாய்னா என்ன மது? நம்ம வாங்கினோமே அங்கே டூர் போனப்ப, அதுவா?
ஆமா, முட்டை மிட்டாய்.
சாமி மது முட்டை மிட்டாயா?
ஆ,
இந்தா
நம்ம எங்கேயோ வாங்கி தின்னமே அது.
நம்ம டூர் போனோம்ல.
என்ன வேணும்? வேணாமா?
கேக்
ஆ ஆமாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்றதுக்காண்டி பிரெட் ஆம்லேட்டு வாங்க, என்னென்ன வாங்குறோன்னு பார்க்கலாம்.
பிரெட் ஆம்லேட் எல்லாம் ரகரகமாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், பீச்சில் உள்ள கடையெல்லாம் பாருங்கள். வாட்டர் மெலன் ஃபுல்லாக நிறைய கடை இருக்குது. இருட்டாயிடுச்சு. இதுக்கு மேலே ஃபைனலாக ஏதாவது சாப்பிட்டுட்டு அதான் சொல்லியிருக்கேன், ப்ரெட் ஆம்லேட் போடுறாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம். லெமன் சோடா போடுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லெமன் சோடா கேட்டிருக்கோம். ஃப்ரூட்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. கட் பண்ணி கட் பண்ணிட்டாங்க. சோடா போடுறாங்க பாருங்க.
இந்த ஸ்வீட்டு போட்டியா என்ன போட்டாங்க? சால்ட்டா போடவே இல்லையே.
ஸ்வீட் சோடா, சால்ட் சோடா எல்லாமே வச்சுருக்காங்க. வாங்கி குடிக்கலாம். ரெண்டு ஸ்வீட்டு. ஆ, எனக்கு ஸ்வீட் வந்துட்டு. அக்காவும் தங்கச்சியும் பாருங்க எப்படி பானிபூரி சாப்பிட்றாங்கன்னு, எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க. அவளே உட்காந்துட்டாளா?
அப்படியே பேனாவையும் எடுத்து போடு.
எப்படி இருக்கு பாருங்க. அக்கா வாயை பார்க்குறா. நல்லா இருக்கா அப்ரா?
மாமி தெரியலல.
தெரியல.
தெரியுற மாதிரி போடு வீடியோ.
சூப்பராக இருக்கா? இங்கே பாரு, சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இல்லை? நல்லா இல்லையாம்ல? நல்லா தான் இருக்கு பானிபூரி. சூப்பராக இருக்காங்க பாருங்க. சூப்பராக இருக்கான். பீச்சில் உட்காந்து பானிபூரி சாப்பிட்றா பாருங்க ரெண்டு பேரும். ஆமாம், இப்போ பாருங்க கோனா Cone ice cream
ஏய், அது சாப்பிட்டுட்டு தான் சாப்பிடு. cone வெண்ணிலா தான் உங்களுக்கு பிடிக்கும்.
வெண்ணிலாவா? என்னென்ன தான் நின்று சாப்பிட்ற. பானிபூரி சாப்பிட்டுட்டு இப்போ மறுபடியும் ஜூஸு. அங்கே என்னதுன்னா லேஸில் வந்து என்ன போட்டு தந்தாங்க?
லேஸில் மைனஸ்ஸு,
ஆ,
அப்புறம் வந்து மைனஸ்ஸு மிளகா மிளகா வெங்காயம், தக்காளி, கேரட்டு எல்லாத்தையும், கேரட்டு,
எல்லாத்தையும் போட்டு அந்த லேஸு பாக்கெட்டில் போட்டு கிண்டி கொடுத்துட்டாங்க. அதான் பிரெட் ஆம்லேட் கடையில் ஹரியோட ஐஸ் வாங்குது.
சாக்கோபார்,
சாக்கோ பார் ஜூஸ் குடிச்சிட்டு வரோம்.
அவ்வளோதான்.
அதான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
அதான் வீட்டுக்கு போகிறோமா?
வீட்டில் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.